எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவராய் இருக்கிறார். அவருடைய கிருபை என்றும் இருப்பதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற உங்கள் வாழ்வை தேவன் தாமே தம்முடைய மகிமையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ஒரு வேளையிலே நீங்கள் இந்த செய்தியை கேட்கும் போது ஒரு வேதனையோடு இருக்கலாம், வியாதிகளின் நடுவிலே படுத்திருக்கலாம், பலவிதமான தேவைகளை குறித்து நீங்கள் கலக்கமடையலாம், உங்கள் வாழ்வின் எதிர்காலங்களை குறித்து நினைக்கும் போது பயப்படலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லுகிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறவர் ஆண்டவர் ஒருவர் தான். சில நேரம் மனித வார்த்தைகள் எங்களை ஆற்ற முடியாமல் போய்விடலாம், தேற்ற முடியாமல் போய்விடலாம். ஆனால் ஆண்டவரின் வார்த்தை எங்கள் வாழ்க்கையில சொன்னதை அவர் நிறைவேற்றுவார். நம் துக்கத்தை சந்தோஷப்படுத்துகிற ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையில துக்கத்தோடு நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கலாம், வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. வேதாகமத்தில் ஒரு கதை இருக்கிறது. யாபேஸ் என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவன் பெறும்போதே அவன் தாய், இவன் சஞ்சலத்தோடு நான் இவனை பெற்றெடுத்தேன் என்று சொல்லி அவனுக்கு யாபேஸ் என்று பெயரிட்டார். யாபேஸ் என்றால் துக்கம். அவன் பிறந்த நேரம் ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கலாம், ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கலாம். நீ பிறந்ததுனால தாண்டா இது. சிலர் சொல்லுவாங்க, இவன் பிறந்த முகூர்த்தமே சரியில்லை, இவன் பிறந்த காலமே சரியில்லை, இவன் பிறந்த பலனே சரியில்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். இவன் பிறப்பில தான் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இறப்பு வந்தது, இவன் பிறப்பினாலே எங்கள் குடும்பம் பிரிந்து போனது என்றெல்லாம் சொல்லுவார்கள். நான் பிறக்கிற நேரம் என்னுடைய தகப்பனாருடைய தகப்பனார் இறந்து போயிட்டார். என்னுடைய தகப்பனுடைய தகப்பன், அதாவது என்னுடைய அப்பப்பா, அவர் மரித்து போய்விட்டார் என்ற செய்தியை எங்களுடைய வீட்டுக்கு கொண்டு வர நேரம் நான் பிறந்து விட்டேன் என்ற ஒரு செய்தியும் அங்கே போகிறது. என்னுடைய தகப்பனுடைய தாய் சொல்லுவார், நீ அப்பப்பாவை கொல்லுவதற்காகவே வந்தவன் என்று சொல்லுகிறார்கள், சாகடிக்கிறதற்காகவே நீ பிறந்தவன் என்று சொல்லுவார்கள். யாபேஸ் பிறந்தது ஒரு துக்கமாய் என்ன ஒரு செய்தியாக மாறினதினால் அவனுடைய தாய் ஒரு வேளையில பிறக்கும் போது மரிச்சு போனாலும் தெரியாது, தகப்பன் பிறக்கும் போது மரிச்சானோ தெரியாது, இல்லாவிட்டால் அவருடைய வாழ்க்கையில ஒரு விபத்துக்கள் ஏற்பட்ட சூழ்நிலையால் ஏதோ ஒரு விபரீதம் வந்த ஒரு விளைவாய் இருந்திருக்கலாம். அவனை நான் துக்கத்தோடு பெற்றேன் என்று சொல்லி யாபேஸ் என்று பெயரிட்டான். ஆனால் யாபேஸ் அவன் பெரியவனான போது தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தான். ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும் என்று ஜெபிக்க ஆரம்பித்தான். இந்த வேத வசனத்தை பாருங்கள். 1 நாளாகமம் புஸ்தகம் 4வது அதிகாரம் 10வது வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு என் எல்லையை விசாலமாக்கியருளும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருள் செய்தார் என்று பார்க்கிறோம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்த, ஆண்டவரே, என் வாழ்க்கையை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுங்க ஆண்டவரே, என் நிந்தை புரட்டப்படட்டும் என்று ஆண்டவரை நோக்கி ஜெபித்தான். தேவன் அவன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றினார். துக்கத்தோடு இருக்கிறீர்களா? கவலையோடு இருக்கிறீர்களா? வேதனையோடு பாரத்தோடு இருக்கிறீர்களா? ஆண்டவரை நோக்கி ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்கள் துக்கத்தையும் சந்தோஷமாய் மாற்றுவார். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். கண்களை மூடுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் துக்கத்தோடு இருக்கிறார்களோ, இழப்பின் மத்தியில, ஏமாற்றத்தின் மத்தியில, தோல்வியின் மத்தியில, கஷ்டத்தின் மத்தியில, வியாதி படுக்கையின் மத்தியில இருக்கிறார்களோ, ஆண்டவரே, அன்றைக்கு யாபேஸ் ஜெபித்ததை போல நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீரா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். ஆண்டவருடைய துக்கம் சந்தோஷமா மாறட்டும், கலக்கங்கள் மாறட்டும், கண்ணீர் துடைக்கப்படட்டும், குறைவுகள் நிறைவாக்கப்படட்டும், பலவீனங்கள் பலமாய் மாறட்டும், வியாதிகள் விலகட்டும். ஆண்டவரின் ஆசீர்வாதம் பிள்ளைகளின் வாழ்வில் நிறைவாக தங்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் துக்கத்தையும் தேவன் சந்தோஷமா மாற்றுவார். இஸ்ரவேலின் தேவனை நோக்கி தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.